Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா Kumar அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
mkstalin அவர்கள் அமெரிக்க பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டு இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். இது ஒரு சாதனை பயணம், இது ஒரு வரலாற்று பயணம் அப்படின்னு அவர் சொல்றார். இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் வருது. 14 நாள் போனாரு, ஒன்றும் பெருசா இது பண்ணல, 7600 கோடி ரூபாய் கொண்டு வந்துட்டு அது என்னவோ பெரிய சாதனை என்பது பேசுறாரு. இப்படியான விமர்சனங்கள் வருதுல, எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசு எது செய்தாலும் விமர்சனம் தான். இப்போ 7616 கோடி வந்துச்சுன்னா அது தேவையில்லையா?
சரிதான், இருந்தாலும் குறைவு தானே.
அந்நிய முதலீடு என்பது அந்தந்த மாநிலத்தினுடைய சூழல் பொறுத்து, போக்குவரத்து, பக்கத்தில் துறைமுகம் இருக்கா, எந்த மாதிரியான விஷயம் என்ன, அதெல்லாம் வச்சு தான் தட்பவெப்பநிலை எல்லாத்தையும் வச்சு தான் ஒரு தொழில் தொடங்க முடியும். நினைச்சபடி நினைச்ச இடத்துல போய் தொடங்க முடியாது. கோயம்புத்தூர்லையா மில்லு அதிகமாக இருக்குது, அங்கே தட்பவெப்பம் நல்லா இருக்கும், அங்கே வந்து வெயில் கம்மி, இழை அறாது. அதனால தான் கோயம்புத்தூரில் மில்லு அதிகமாக இருக்குது. அந்த மில்லை கொண்டாந்து சென்னையில் வை, ஸ்ரீபெரும்புதூரில் வையினா வைக்க முடியுமா? இழை அறுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கோயம்புத்தூரில் மில்லு அதிகமாக இருக்குன்னா அந்த தட்பவெப்பநிலை காரணம். அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் அதுக்கான சூழல், அந்த தட்பவெப்பநிலை, அதுக்கான போக்குவரத்து, அது எல்லாமே பார்க்கணும். அதுக்கான மேன் பவர் கிடைக்கிறது எல்லாம் பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நான் அவன் பண்ணுறான் நீ ஏன் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு சூழல் அப்படி அமைஞ்சிருக்கும். அதுக்கான ஒரே ஒரு கம்பெனி கூட வந்தால் கூட முடிஞ்சு, ரெண்டு கம்பெனி வந்தால் கூட முடிஞ்சு போச்சு, 30,000 கோடி வந்துடும். அதனால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் உடனே இது ஏன் வரல, கம்மியாக வருது அப்படின்னு வந்திருக்குல்ல, போயிட்டு வருங்கையோட வரல. அதான் நீங்கள் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, எடப்பாடி போயிட்டு வந்ததில் 10% கூட ஒப்பந்தம் நிறைவேறல, போட்டு வந்த ஒப்பந்தத்தில் அவர் அமெரிக்கா போயிட்டு வந்து அதெல்லாம் சொன்னால் அவருக்கு அவமானம், அதனால் சொல்லாமல் இருக்கிறேன்னு இப்போ கௌரவமாக சொல்லாமல் விட்டார். அதனால் இது நான் வந்து போனார், அவங்க அம்மா வாங்கிட்டு வந்தாங்க, இவங்க வாங்கிட்டானா, பஞ்சாபில் கொடுக்குறேன், பஞ்சாபுடைய தட்பவெப்ப நிலை என்ன, இங்கே வெப்பநிலை என்ன, அங்கே இருக்கிற சூழல் என்ன, அதெல்லாம் வச்சு தான் பண்ண முடியும். எல்லா கம்பெனியும் இங்கே கொண்டு வந்துட முடியாது. அதனால் நமக்கு ஏற்ற இந்த சூழலுக்கு ஏற்றபடி எவ்வளோ கொண்டு வர முடியும் கொண்டு வந்திருக்காங்க.
ஃபோர்டு நிறுவனம் ஏற்கனவே இங்கே இருந்தது. அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து கொரோனாவுக்கு பின்னாடி வியாபாரம் குறைஞ்சிருச்சு என்பதற்காக அவங்க மூடினாங்க. இப்போ சூழல் சரியாயிருச்சு அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. இதையும் வந்து முதலமைச்சர் நான் போய் பார்த்து பேசுனதுனால தான் நடக்குதுன்றது போல.
ஆமாம், போய் பேசினாங்க. பேசியும் முதலில் அவங்க வந்து நாங்கள் யோசித்து சொல்கிறோன்னு சொல்லி திரும்பவும் முதலமைச்சர் வற்புறுத்தி சொல்லி பேசி அதன் பிறகு சரி நாங்கள் ஒரு குழு அமைத்து முழு சொல்கிறோம், நாங்கள் இல்லை நீங்கள் செய்யணும்னு சொல்லி இவங்க திரும்பவும் வற்புறுத்தி உங்கள் ஆர்வம் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ குறைகள் சரி பண்ணித்தரோம், வசதிகள் பண்ணித்தரோம்னு சொல்லி முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்து அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் விரைவில் நல்ல செய்தி உங்களுக்கு சொல்கிறோம்னு சொல்லி நீங்கள் போங்க, நல்ல செய்தி சொல்கிறோம். நாங்கள் விமானத்தில் வந்து உட்கார்ந்த போது அவர் அந்த நல்ல செய்தி அறிவித்து விட்டார்கள்.
அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி திடீர்னு மூடிட்டு போனாங்க, திரும்ப வர போகிறாங்க? போய் பேசியிருக்காருல, பார்த்தாருக்காருல, பார்த்து பேசுனதுல புகைப்படம்லாம் வந்துச்சு இல்லை. முதல்வர் பேசாமல் வந்துச்சுன்றதுக்கு யார் போய் முதல்வர் பார்க்கல பேசல, யாருக்கிட்ட ஆதாரம் இருக்கா? பேசினதுக்கு ஆதாரம் இருக்குது.
அவர் பேசினார், ரைட், ஓகே. பல நிறுவனங்களை பார்த்து பேசியிருக்கிறார். நேரடியாக அவங்களுடைய தலைமை அதிகாரிகள் சிஇஓவை நேரடியாக சந்திச்சு பல நிறுவனங்கள் எல்லா பக்கமும், கலிஃபோர்னியா, சிக்காகோ, அங்கங்கன்னு எல்லா பக்கமும் அமெரிக்கா ஃபுல்லாக அலசியாச்சு. 500 ஃபார்ச்சூன் நிறுவனங்கள்னு சொல்றாங்க, உலக பெரிய நிறுவனங்கள் எல்லா இடங்கள்லையும் மேக்சிமம் போய் இவ்வளோ தூரம் சுத்தியும் வேற யாரும் இவ்வளோ மெனக்கடலை, இவ்வளோ தூரம் சுத்தியும் அமௌண்ட் குறைவாக தான் இருக்குது, இன்னும் வரப்போகுது வரப்போகுதுன்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் வரும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
ஒப்பந்தம் கையெழுத்து உடனே வந்து ஒரு நாளில் பேசி கையெழுத்து போடுற நிறுவனமும் இருக்குது. இல்லை முதல்ல கொஞ்சம் போய் பேசியிருப்பாங்க, பேசி வச்சுட்டு இப்போ போனவுடனே சரி ஒரு ஃபைனல் பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஒப்பந்தம் போடுறது தான் இருக்குது. நம்ம அழைப்பு கொடுத்த பிறகு அதுக்கான திட்டங்களை என்னென்ன பாசிபிலிட்டிஸ், ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் வாங்கி ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் ஒரு திட்டம் இருக்கும். அவன் ஒரு குழு அனுப்புவாங்க, இங்கே வந்து பார்த்து இதுக்கான ஃபீசிபிலிட்டிஸ்லாம் இருக்கா, அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து உற்பத்தி செய்து இங்கேயே விற்க முடியுமா, இல்லை ஏற்றுமதி பண்ணணுமா, ஏற்றுமதினா பக்கத்தில் எந்த நாடுகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் ஏற்றுமதி பண்ண முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் ஆராய்ச்சின்னா ஒரு 1000 கோடி 2000 கோடி போடுறவன் உடனே வா அதை நான் போட்டுறேன்னு சொல்லி வருவானா? அதுக்கான ரிப்போர்ட்லாம் தயாரித்து அதுக்கு அவங்க போர்டு இருக்கும், போர்டில் வச்சு அது ஒப்புதல் வாங்கி அதன் பிறகு தான் முடிவு பண்ண முடியும். இவர் வந்துட்டாருன்னு உடனே நாங்கள் நாளைக்கு வராங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வர்றது ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த வசதியெல்லாம் பண்ணித்தரோம் வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருக்காங்க. நாங்கள் பரிசீலித்து நாங்கள் முடிவு சொல்கிறோம், உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும் வர்றதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது பின்னால் வரோம்.
ஆனால் ஏற்கனவே இது மாதிரி ஒரு மாநாடு ஒன்று நடத்துனாங்க, முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னு ஒரு நடத்துனாங்க. அதில் வந்து 6 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் முதலீடு ஈர்த்திருக்கிறோம், MOU கையெழுத்தாயிருக்குது, புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாச்சுன்னா சொன்னாங்க. ஆனால் ஒரு சில நிறுவனங்கள் தானே தொடங்கியிருக்காங்க. இப்போ டாடா பவர் தொடங்கிட்டாங்க, ஒரு 4000 பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க, ஓகே. இந்த மாதிரி ஒரு சில நிறுவனங்கள் தானே தொடங்கியிருக்கிறாங்க. இன்னும் மீதி எல்லாம் என்ன
கிட்டத்தட்ட 19 போன மாதத்தில் வந்து 19 நிறுவனங்களுடையது தொடக்கத்துக்கு திறந்து வச்சதும் அடிக்கல் நாட்டியதும் மொத்தம் 19 நிறுவனங்கள் 61,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில். தொழிற்சாலை தொடங்குறதுன்னா என்ன ஒரு வாரத்தில் தொடங்கிட முடியுமா?
இல்லை, போன வருஷம் மாநாடு போட்டாங்க, இன்னும் வரலையே.
மாநாடு போட்டாங்க, ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதன் பிறகு அதுக்கான முதலீடுகள் அவங்க அரேஞ்ச் பண்ணணும். எவனும் இந்த கம்பெனிக்காரன் அப்படியே கையில் பணத்தை வச்சுட்டு இருக்க மாட்டான். அதுக்கான பணத்தை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு இங்கே வந்துட்டு இடம் பார்க்கணும், கையகப்படுத்தி இடத்த வாங்கி அதுக்கு இங்கே லைசன்ஸ் ப்ராசஸ்லாம் இருக்குது, ஒன்றிய அரசோட ஒப்புதல் கிடைக்கணும், எல்லாமும் கிடைச்சி அதன் பிறகு தான் தொழிற்சாலை கட்டி அப்புறம் திறக்க முடியும்.
போன வருஷமே ஒப்பந்தம் போட்டிங்க, இந்த வருஷமும் திறக்கவே இல்லையே அப்படின்னு சொன்னால் பல நிறுவனங்கள் திறந்துருக்காங்கல்ல, ஒன்று ஒன்றா தான் வரும். ஒரு பெரிய தொழிற்சாலைகளும் போது அதுக்கான இப்போ மிஷினரிஸ்லாம் வரணும்ல, இறக்குமதி பண்ணணும், அதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணணும், எவ்வளோ பெரிய வேலை. உடனே செய்யலைன்னா எப்படி செய்ய முடியும்?
ஆனா வரும், நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு.
வரும், நிச்சயமாக நம்பிக்கை இருக்குது வரும்ன்றது. ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அதுக்கான பணிகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
இப்ப ஹெச்பி நிறுவனம் வந்து அவங்க ஒரு 3200 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க போறாங்க, 4000 பேர்கிட்ட வேலைவாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசும் நாங்க தான் முயற்சி எடுத்தோம் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. ஒன்றிய அரசும் அவங்க நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே யார் தான் உரக்கடத்துல அந்த நிறுவனத்தை கொண்டு வந்தது?
இந்தியாவுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பார் modi. இந்தியாவில் எந்த இடம் தொழில் அமைதி நிலவக்கூடிய இடம், எது தொழில் தொடங்கிறதுக்கு வாய்ப்பு நல்ல ஒரு சூழல் நிலவக்கூடிய இடம்ன்றதை முடிவு பண்ணி அவங்க தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே பேசியிருப்பாங்க, இங்கே இந்த வசதியெல்லாம் நாங்கள் பண்ணி தரோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கோம். இப்போ நமக்கு மற்ற மாநிலத்தோட தமிழ்நாடு வசதியாக இருக்குது அப்படின்ட்டு இங்கே வந்திருப்பாங்க. கூப்பிட்டுறது modi கூப்பிட்டுருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. இந்தியாவுக்கு வாங்க தானே கூப்பிடுவாரு, தமிழ்நாட்டுக்கு வாங்கினா கூப்பிடுவாரு. இந்தியாவில் வந்து முதலீடு பண்ணுங்கன்னு கூப்பிட்டுருப்பாரு. சரி, இந்தியாவில் எங்கே பண்ணலான்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு நல்ல தொழில் அமைதி உள்ள மாநிலமாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு அரசுக்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. என்ன எங்களுக்கு வந்த வசதி இல்லாமல் எல்லா வசதியும் பண்ணித்தரோம் வாங்கன்னு சொல்லி இவங்க சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. சரின்ட்டு இங்கே வந்திருப்பாங்க. அப்போ இவருக்கு தமிழ்நாடு அரசு கிளைம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? modi இங்கே வரக்கூடியதை குஜராத்துக்கு கொண்டு போனவர் தானே, அவராக தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்து சேர்த்துட்டு போறாரு.
எலெக்ஷன்ல ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆச்சுது. மூணு நிறுவனத்தை இங்க வர வேண்டிய நிறுவனத்தை மிரட்டி கூட்டி போயிட்டாங்க.
கூட்டு போயிட்டு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்து இங்கே தொழில் தொடங்கி தமிழ்நாட்டை வளப்படுத்துங்கன்னு சொல்ல போறாரா? நிச்சயமா செய்ய மாட்டார்ல. அங்கேருந்து வேணா இந்தியாவுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம். இந்தியாவில் எந்த மாநிலன்றதை முடிவு பண்ணும்போது தமிழ்நாடு தானே முன்னில் இருந்து நம்ம பேசி அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இங்கே தமிழ்நாட்டுக்கு வருது, இந்தியாவுக்கு வருதுன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம கூட போய் பேசியிருக்கலாம். நமக்கு தெரியாது, அது பேசியிருக்கலாம், பேசி வாங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்கலாம். நடக்கும்ல.
எடப்பாடியுடைய முயற்சி நடந்தது, அவர் ஒத்துக்கிறார். எடப்பாடியும் முயற்சி செய்தார், அதுல ஒரு 10% கூட வந்து இதாகலை அப்படின்றத சொல்றார். ஆனா இப்போ ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிற முதலீடு மட்டும் முழுக்க முழுக்க 100% எல்லாமே நடைமுறைக்கு வந்துரும்னு எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியுது?
அவங்க பேசும்பொழுது அவங்கள்ட்ட இருக்கிற ஆர்வம், அவங்க காட்டக்கூடிய அந்த நமக்கு நம்மளை வரவேற்ற விதம், ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு பேசாமல் ஆர்வத்தோடு பேசுனது, அவங்க கொடுத்த நம்பிக்கை, வாக்குறுதி, இதெல்லாம் வச்சு தான் சொல்ல முடியும்.
அந்த அக்ரிமெண்ட்டை வச்சு தான் பேச முடியும்.
ஆமாம், ஒருத்தவங்க பேசும்போது இப்போ நீங்கள் நான் பேசிட்டு இருக்கோம், நான் ஒன்று உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், செஞ்சு தரேங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம்
செய்ய மாட்டேங்க நம்பிக்கை இல்லாமல் வெளில போவேன்.
ம்
நீங்கள் பேசுறதை வச்சு தானே முடிவு போடுவேன் நான், செய்வீங்கன்ற நம்பிக்கையோட.
ம் ம் ம்
செய்ய மாட்டேன், அதுக்கு நீங்கள் ஒரு ஆர்வமாக காட்டலைன்னா நான் நம்பிக்கை வரும்ல, வராது இல்லை.
ம் ம்.
ஒரு ஒப்பந்தம் போடுற அளவுக்கு என்ன வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கான், வெட்டியாக ஒரு ஒப்பந்தத்தை போட்டு போகாமல் இருக்கிறதுக்கு.
ஆனா இதை தாண்டி nirmala sitharaman Coimbatore வந்திருக்கிறாங்க. அங்குள்ள தொழிலதிபர்களை கூப்பிட்டு அவங்களோட வளர்ச்சிக்கு என்னென்ன இந்திய அரசு வந்து பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்குது இல்ல, ஆனாலும் சில எங்களுடைய முயற்சிகள் குறித்து பேசுறாங்கல்ல, நாங்க என்னென்ன சலுகைகள் கொடுத்துருக்குறோம், அது மாதிரி இந்த இது ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, தமிழ்நாடு முத்ரா லோன்ல வந்து ஒரு 16,000 கோடி ரூபா 5 கோடி அக்கௌண்ட்டுக்கு நாங்க பணம் கொடுத்துருக்குறோம்.
ஜிஎஸ்டி பற்றி இன்டராக்ஷன் அது. 5 கோடி அக்கௌண்ட்டு கடன், 5 கோடி பேர் கடன் கொடுத்த தமிழ்நாட்டு மொத்த மக்கள் தொகை 7 கோடி, இல்லை 5 கோடி பேருக்கு முத்ரா கடன் கொடுத்துருக்காங்க. நம்புற மாதிரி இருக்கா?
கோயம்புத்தூர்ல 30 லட்சம் பேர்ல 20 லட்சம் பேர் கொடுத்துருக்குறோன்றாங்க.
இல்லை இல்லை, நம்புற மாதிரி இருக்கா?
இல்லை, நான் யாரையும் முத்ரா லோன் வாங்கினா பார்த்தது இல்லை.
மொத்தமே வந்தால் எத்தனை வேலை, ஒரு குடும்பத்துக்கு ஒரு லோன் தானே மிஞ்சி போனால் வாங்குவாங்க. இல்லை 4 பேர் வாங்கிடுவாங்களா?
குடும்பத்தில் 4 பேர் இருந்தாங்க அப்படின்னாலும் ஒருத்தர் தான்.
ஒருத்தவங்க வாங்குவாங்க, இல்லை 2 பேர் வாங்குவாங்க.
ஒருத்தர் தான்.
மொத்தமாக எத்தனை குடும்பம் இருக்குங்க? 2 கோடி குடும்பம் இருக்குது. அதானே 2.5 கோடி குடும்பம் இருக்குது அதிகபட்சமான.
ம் ம்
5 கோடி குடும்பம் எங்கேருந்து 5 கோடி பேருக்கு மேலே நாங்கள் கடன் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க.
ஸ்கூலுக்கு போகிறவங்க, பிறந்த குழந்தைகள் எல்லாருக்குமே
எல்லாரும் கொடுத்துருக்காங்களா?
எல்லாரும் சேர்த்தா தான் வரும்.
அந்த சத்தம் தான் வரும்.
வயசானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு பொய் பித்தலாட்டம் பாருங்க.
30 லட்சம் கோடி இந்தியா முழுக்க இந்த மாதிரி சாங்ஷன் ஆயிருக்குதுன்னு சொல்றாங்க.
என்ன சாங்ஷன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பணத்தை கொடுக்குறாங்க?
பணத்தை கொடுத்தாச்சு இல்ல?
இல்லை, சாங்ஷன் என்ன தெரியுங்களா? பேங்க்ல இருந்து மொத்தம் முத்ரா கடனுக்கு இவ்வளோ ஒதுக்கு அப்படின்னு பேங்க்குக்கு மத்திய அரசு ஒரு தாக்கீது அனுப்புவோம், புரியுதுங்களா? அந்த பேங்க் கன்சோர்ட்டியம்னு ஒன்று இருக்கு, அரசு வங்கிகளுடைய கன்சோர்ட்டியம்னு ஒன்று இருக்கு. அந்த கன்சோர்ட்டியத்துக்கு நிதி அமைச்சகம் ஒரு 30 லட்சம் கோடி கடன் கொடுக்கணும் முத்ரா கடனுக்கு அப்படின்னு சொல்லும். அந்த கன்சோர்ட்டியம் என்ன பண்ணோம், ஒவ்வொரு பேங்க்குக்கும் நீ இவ்வளோ கொடு, நீ இவ்வளோ கொடுன்னு இவ்வளோ ரூபா கடன் கொடுக்கணும், அலாட்மெண்ட், அவ்வளோதான். இவங்க ஒன்றும் 30 லட்சத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒன்று எடுத்து கொடுத்துடல.
சரி, ஓகே, பேங்க் கொடுக்குதுன்னு கூட வச்சுக்கோ. வாங்கினவங்க எங்கன்னு கேட்குறேன்.
வாங்கியிருந்தா தானே இருப்பாங்க. வாங்கினா எங்கே போயிட்டான், எங்கே போயிடுச்சே?
பணம் போயிருக்குதே,
இவங்க பேங்க்குக்கு இவ்வளோ கொடுக்கணும் ஒரு டார்கெட் போடுவாங்க, அவ்வளோதான். பேங்க்ல தான் இருக்கும் பணம், எங்கேயும் போகாது.
யாரும் கொடுக்கவே இல்லையா?
5 கோடி பேருக்கு எங்கெங்க இருக்காங்க தமிழ்நாட்டில் கடன் கொடுக்குறாங்கிறதுக்கு?
நிதியமைச்சர் போய் சொல்றாங்கன்றீங்களா?
பொய் தான், வேற என்னப்ப? எங்க மோடியே பொய் சொல்றாரு, நிதியமைச்சர் பொய் சொல்றதுக்கு நாங்க பிஜேபினால வாயை திறந்தா பொய் தானே வரும்.
அவங்க பார்த்து செக் பண்ணி சொல்றேன், டபுள் செக் பண்ணி சொல்றேன்னு சொன்னாங்க.
எல்லாமும் சொல்லுவாங்க. அதாவது பொய்யை வந்து வலிமையா சொல்லக்கூடியவங்க. நீங்க சொல்லுங்க, நம்பும்படியா இருக்கா? சாதாரண ஒரு பாமரன்ட்ட போய் தமிழ்நாட்டில் 5 கோடி பேர் கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்பும்படியா உங்களுக்கு நம்பும்படியா இருக்கா?
இல்லை, நான் யாரையும், நான் ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துருக்கிறேன், ஒருத்தர் கூட முத்ரா லோன் வாங்கினவங்களும் இது வரைக்கும் சந்திக்கல.
அது 5 கோடி பேருக்கு கொடுத்துருக்கோம்னா நம்புவீங்களா நீங்க? மொத்தமே இருக்கிறது 7.5 கோடி பேர், இல்லை 8 கோடி பேர். அதில் 5 கோடி பேர், 8 கோடின்றது மக்கள் தொகை. தமிழ்நாடு மக்கள் தொகை அதிகபட்சம் 8 கோடி.
முதியவர்கள், நோயாளிகள், குழந்தைகள்,
முதியவர்கள், நோயாளிகள், பிச்சைக்காரன்லேருந்து எல்லாம் சேர்ந்து, குழந்தைகள், அது இதெல்லாம் சேர்ந்து, படிக்கிற குழந்தைகள்லேருந்து பிறந்த குழந்தைலேருந்து அதில் 5 கோடி பேர் லோன் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா,
ஆமாம், அதை கழிச்சா பாதி பேர், 3ல் 2 பங்கு பேர் லோன் வாங்கிட்டாங்க. ம்
நீங்கள் அதை நம்ப முடியுதா உங்களால்?
ம் ம் இல்லை, நம்ப முடியல, அதனால தான் கேட்குறேன்.
நான் சொல்றதை விட்டுருங்க, நம்ப முடியுமா இருக்கா அவங்க சொல்றது? நம்ப அதுதான் அப்போ பொய் தானே அது. கொஞ்சமானா அதுக்கான உண்மை இருந்தால் அதை நம்பலாம், நம்புவோம். 5 கோடி பேர் கொடுத்துருக்கோன்றது பொய் தானே. இந்த மதுவந்திட்ட படிச்சிருப்பாங்க போல இருக்குங்க. இந்த அம்மா மதுவந்தி இருக்குல்ல, அவங்க 8 கோடி பெண்களுக்கு 8000 கோடி பேர் கொடுத்தாங்க.
அவங்க ஏதோ தப்பா சொல்லிட்டாங்க, விடுங்க. 8000 கோடி பேருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
உலக மக்கள் தொகை 8000 கோடி இல்லை.
700 கோடி தான். சரி, நான் தான் சொல்றேன், அதுக்குள்ள போக வேண்டாம், தவறா கூட சொல்லியிருக்கலாம். ஆனா பார்த்து செக் பண்ணி தொழிலதிபர்கள் முன்னாடி வச்சு, அத்தனை ஊடகங்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி வச்சு இதை சொல்றாங்க.
ஏங்க மக்களவையிலே பொய் சொல்றவங்க, இங்க நாடாளுமன்றத்திலே பொய் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சே சொல்லக்கூடியவங்க இங்க வந்து என்னத்துக்கு சொல்ல போறாங்க? சொல்ல மாட்டாங்களா பொய்ய?
ஒரு RTI போட்டா தெரிஞ்சு போயிருமே.
அது தெரியும். அதை பத்தி என்னைக்காவது நான் கேட்கிறேன், இந்த ஆளுநர் என்ன சொன்னார்? குழந்தை திருமணம் நடக்கலன்னு சொன்னார்ல.
குழந்தை திருமணம் நடந்ததுன்னு ஒரு தொலைக்காட்சியில் வீடியோ ஆதாரத்தோட புகைப்பட ஆதாரத்தோட போட்டாங்கல்ல. அப்புறம் என்ன பண்ணிருக்கோம் அந்த ஆள்?
மன்னிப்பு கேட்டுக்கணும்.
மன்னிப்பு கேட்டு குறைஞ்சபட்சம் எனக்கு தவறான தகவல் யாரோ சொல்லிட்டாங்க, நான் சொன்ன தகவல் தவறு, வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்ல. என்னைக்காவது சொல்லியிருக்காரா?
இல்லை,
அவரும் bjp ஆள் தானே. அந்த மாதிரி யாரா இருந்தாலும் பொய். modi இங்கே வந்தார்ல, இப்போ என்ன சொன்னார்? பெண்களுக்கு இலவச பயணம், கட்டணம் இல்லா பயணம் கொடுத்துட்டு இந்த மெட்ரோ ரயில நஷ்டத்துக்கு கொண்டாந்துட்டாங்க அப்படின்னு modi சொன்னார்ல. அப்போ முதல்வர் என்ன சொன்னார்? 2019 3 லட்சம் பேர் போனாங்க, இப்போ 9 லட்சம் பேர் போகிறாங்க, குறையில கூடியிருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு பதில் சொன்னாரா modi? புள்ளிவிவரத்தோட கொடுத்தார்ல, முதல்வர் கொடுத்தார்ல. இல்லை, நான் சொன்ன எனக்கு தவறான தகவல் கொடுத்துட்டாங்க, தமிழ்நாடு பாஜக தப்பாக தகவல் கொடுத்துட்டாங்க, நான் வாபஸ் வாங்க சொல்லணும்ல. மன்னிப்பு கேட்க மாட்டான், தவறான தகவல் தான் ஒத்துக்கணும்ல.
பிரதமருக்கு வந்து அவர் கையில எல்லா அக்கௌண்ட்ஸும் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துடைய வரவு செலவும் அவங்களுக்கு இருக்குது. அவர் கையிலே எல்லாமே பார்க்க முடியும். அவர் ஏன் தமிழக பாஜக எதிர்பார்க்கணும்?
அவங்க மூலதனமே பொய் தாங்க.
சரி, ஓகே, பொய் தான் சொல்றாங்க அப்படி கூட வச்சுப்போம். ஆனாலும் இந்த பட்ஜெட்ல சில அறிவிப்புகள் செய்திருக்கிறோம், இது இது செஞ்சிருக்கிறோம். 10 லட்ச ரூபா கடன் வாங்குற இடத்துல நீ 20 லட்சம் வாங்கலாம், இப்படி உயர்த்தி இருக்கிற கடன்களை உயர்த்தி இருக்கிற என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் கூட்டு வச்சு அவங்களும் செய்யறாங்களா? இப்போ உள்நாட்டு முதலாளிகள் வளர்ச்சிக்கு அவங்க சில முயற்சிகள் செய்தானே செய்யறாங்க.
நீங்கள் உண்மையிலே வந்து இவங்க சிறு தொழில், நடுத்தொழில், தடுத்தர தொழில், எம்எஸ்எம்இன்ற குறுந்தொழில்களை பாதுகாக்கிறவங்களா அவங்க? இந்த கொரோனாவில் எவ்வளவு சிறு தொழில் நசிஞ்சு போச்சு. இன்னும் சொல்லப்போனால் இந்த இது கொண்டு வந்தாங்க, பண மதிப்பிழப்பால் எத்தனை சிறு தொழில் நசிச்சுது. உடனே இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஜிஎஸ்டியால் எத்தனை சிறு தொழில் நசிஞ்சு எத்தனை தொழில்கள் மூடப்பட்டிருக்கு தெரியுங்களா? 30% தொழில்கள் தொழிற்சாலைகள் மூடப்பட்டுச்சு. சிறு தொழில்கள் கோயம்புத்தூர் மட்டுமே மூடிட்டாங்க. எல்லாம் கூலி வேலைக்கு போயிட்டாங்க. அதனோட தொடர்ச்சியாக சொல்கிறவங்களுங்க. ஒரு தொழிற்சாலை மூடப்பட்ட, என் தம்பி அங்கே ஒரு சின்ன தொழிற்சாலை வச்சுருக்கான். ஒரு 3 பேர் தொடர்ந்து பர்மனன்ட் ஸ்டாஃபு, மீதி ஒரு 12 பேர் பீஸ் ரேட்டுன்னு சொல்லுவாங்க அந்த ஊரில். வந்து வந்து வேலையை செஞ்சு கொடுத்தா அதுக்குரிய காசு.
எத்தனை எண்ணிக்கையோ அதுக்கேற்ப
ஆமாம், அதுக்குரிய காசு அந்த மாதிரி வச்சுருவாங்க. 15 பேர் தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. வருஷம் முடிச்சு கொரோனாவுக்கு முன்பு தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது இந்த ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி கூட சரி தொடர்ந்து வேலை பார்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும், வாட்டர் can போடுறாங்க பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு 5 கேன் தண்ணி போடுவார். அதே மாதிரி டீ எடுத்துகிட்டு வருவார், டீ பிஸ்கட்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார். 15 பேர் டீ சாப்பிடுவாங்க. காலையில் 15 பேர், சாயங்காலம் 15 பேர் டீ சாப்பிடுவாங்க, பிஸ்கட் சாப்பிடுவாங்க. இப்போ என்ன ஆச்சு, இந்த தொழில் நான் செஞ்சதுனால அந்த 3 பேரை மட்டும் வச்சுட்டு 12 பேருக்கு வேலை கொடுக்க முடியல, மீதி 12 பேருக்கு அவனால. இப்போ என்ன ஆச்சு, வந்தால் ஒரு கேன் 2 கேன் போட்டு போன்றான். வாட்டர் can ஒரு கேன் 2 கேன் ஒருத்தர் ஒரு கம்பெனி இதே மாதிரி ஆச்சுன்னா என்னாச்சு, அவர் வாட்டர் can போடுற வேலையை விட்டு கூலி வேலைக்கு போயிட்டார்.
எல்லாருக்குமே பாதிப்பு தான். இப்போ
இந்த டிவிஎஸ் வீட்டில் உட்காந்து டீ வித்துருந்தார் பாருங்க, அவர் எனக்கு கட்டுப்படி ஆகலை, 15 இடத்துல வித்துல 3 டீ 4 டீ வித்தாருன்னு ஆகும், அவர் வேலை வேணாம் விட்டுட்டு பெட்ரோலுக்கே வேலை வேலைன்ட்டு அவர் விட்டுட்டு கூலி வேலைக்கு போயிட்டார். இந்த மாதிரி தொடர்ந்து இது என்ன ஆகும், அங்கே பால் வியாபாரம் குறையும், டீத்தூள் வியாபாரம் குறையும், சர்க்கரை வியாபாரம் குறையும், அந்த வாட்டர் கேனை அந்த டீலருக்கு குறையும், அந்த வாட்டர் can உற்பத்தி பண்ணுறார் இல்லையா அது குறையும், வாட்டர் can உற்பத்தி பண்ணுறான்ல பிளாஸ்டிக் can அவனுக்கு பாதிப்பு. இந்த மாதிரி தொடர்ந்து செயின் மாதிரி பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து 30 லட்சம் தொழிற்சாலை 30% தொழிற்சாலைகள் மூடப்பட்டது. அதனால் இவங்க வந்து என்னைக்காவது பெருந்தொழிற்சாலைகளை கவலைப்பட்டிருக்காங்களே ஒழிய சிறு தொழில்கள் MSME நசிஞ்சு போகிறத பற்றி modi அரசு என்னைக்கும் கவலைப்பட்டது கிடையாது. ஏங்க இவர் என்ன சொன்னார், Annapoorna வுடைய உரிமையாளர், இந்த மாதிரி வந்து ஒரே பில்லில் ஒன்றுக்கு 5%, ஒன்றுக்கு 18% பில்லு போட முடியலைங்க. ஒன்று எல்லாத்தையும் கூட உயர்த்திடுங்க, எல்லாத்தையும் 18 கூட ஆக்கிவிடுங்க, எங்களுக்கு தொழில் செய்யறதுக்கு சௌகரியம் பண்ணி கொடுங்க, தொழில் செய்ய கஷ்டமா இருக்கு. உங்களுடைய இந்த வரி விதிப்பு முறை என்பது GST வரி விதிப்பு முறை எங்களுக்கு தொழில் செய்ய கஷ்டமா இருக்கு.
ஒரு சங்கத்தின் தலைவராக தான் பேசுறாரு. அதை
ஆமா, எல்லாம் அவர் ஹோட்டல் மட்டும் சொல்லலை, ஹோட்டல் சங்க தலைவர் அவர். இப்போ அதாவது அந்த Annapoorna சங்கர் தாமோதரசாமி நாயுடு அவங்க அப்பா, அவர் தான் இப்போ வந்து இந்த சென்ட்ரல் கிச்சன்ற முறையை அறிமுகப்படுத்தி தமிழ்நாட்டுக்கு அவர் தான். ஒரே இடத்துல எல்லாம் செஞ்சு அங்கங்கே அனுப்புவாங்க பார்த்தீங்களா, வேனில் வருது பார்த்தீங்களா. இப்போ அந்த மாதிரி அதை அறிமுகப்படுத்துனது அவர் தான். ஹோட்டல் தொழிலில் ரொம்ப பெரிய ஆள். இந்த அம்மா வானதி சீனிவாசன் வந்து எங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்னு சொல்லி அவர் சொல்றாரு, உரிமையோட சொல்றாரு.
உரிமையோட சொல்றார்.
நான் அந்த அம்மா பேட்டியில் பாருங்க, நான் Annapoorna விலே நான் சாப்பிட்டது இல்லை, போனதே இல்லை.
ஜிலேபியே சாப்பிட்டது இல்லைன்றார்.
பச்சை பொய். கோயம்புத்தூருக்கு இருக்கிறவங்க இல்லை, இங்கேருந்து கோயம்புத்தூர் 2 நாளைக்கு 3 நாளைக்கு போகிறவங்க கூட Annapoorna வில் சாப்பிடாம இருக்கவே முடியாது. இங்கே எப்படி சரவணபவனில் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு ஒரு கட்டம் இருந்ததோ அது போல் அங்கே Annapoorna இன்னைக்கு வரைக்கும் Annapoorna வில் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. ஒரு காலத்து ஹோட்டல்னு சொன்னாலே Annapoorna மட்டும்தான் அங்கே. அதுக்கப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிராவில் RHRனு ஒரு ஹோட்டல் உண்டு, ராயல் ஹிந்து ரெஸ்டாரண்ட்டுன்னு. 1980லேருந்து போயிட்டு இருக்கிறோம் கோயம்புத்தூருக்கு. அதுதான் Annapoorna வில் சாப்பிடல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி நான் Annapoorna போனதே இல்லை அப்படின்னு.
அங்க நல்லது கெட்டது ஃபங்க்ஷன்னா கூட Annapoorna ல தான் போய் சாப்பாடு வாங்குறாங்க.
ஆமாம், ஊர்லேருந்து யாரோ ஒரு தலைவரே வந்தாங்கன்னா சாப்பிட கூட்டு போகிற Annapoorna. அவங்க தங்குறது அங்கேயே தங்குவாங்க. Annapoorna ஹோட்டல் தங்குறதுலாம் இடம் இருக்குது லட்சுமி காம்ப்ளெக்ஸில். இவங்க வந்து நாங்கள் தங்குனதே இல்லை, நான் போனதே இல்லை அப்படின்னா இதெல்லாம். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, bjpனாலே பொய் தான் உங்களுக்கு முதலீடு. வாயை திறந்து கூசாமல் பொய் சொல்லுவாங்க. அவரை கூப்பிட்டு அடுத்த நாள் மிரட்டி, அது வந்து ரொம்ப ஆவேசமாக அவர் ரொம்ப நகைச்சுவா ஜனரஞ்சகமாக சொல்றது தப்பா?
கேட்குறவங்களுக்கு பிடி ஜிஎஸ்டிக்கு எதிர்ப்பாளர்களுக்குன்னா சந்தோஷப்பட்டிருக்கலாம். அந்த அம்மாவோட உடல் மொழியே பாருங்க, ஒரு திமிர்த்தனமாக தான் பேசுது. நீங்க வந்து அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க. அவர் என்ன பண்ணுவார் பாவம், இல்லைன்னா இடி வரும், ஐடி வரும், ரெய்டு வரும். அதுக்கு பயந்துக்கிட்டு அவர் ஏன்டா நிம்மதியாக தொழில் செய்ய முடியாது, அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்டுட்டு வந்திருக்காரு. இது வந்து தலையில அங்க இருக்கிற ஹோட்டல் உரிமையாளர்கள்லாம் அவமானப்படுத்தியிருக்காங்க, கோவை மக்களை அவமானப்படுத்திருக்காங்க, தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தியிருக்காங்க அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சது மூலம் இந்த அம்மா.
சரி, இப்போ அவரு மன்னிப்பு கேட்கிறாரு. இப்ப கொங்கு பகுதியில் உள்ள பதிவுகள்லாம் பாக்குறேன் சமூக ஊடகங்கள்ல, எல்லாருமே கொந்தளிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு அதிருப்தி.
ஏன் கொந்தளிக்காம? ஏங்க அது ஒரு ரெப்யூட்டடு நிறுவனங்க அது. அந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு மரியாதை உண்டு தெரியுங்களா? அந்த பகுதியில Annapoorna ங்கிறது ஒரு தனி மரியாதை உண்டு. மற்ற ஹோட்டல் மாதிரிலாம் கிடையாது சும்மா. அது ஒரு ரெப்யூட்டட், ரொம்ப காலம் பாரம்பரியமிக்க ஒரு நிறுவனம் அது. நீங்கள் உள்ளே போயிட்டு வந்தீங்கனாலே அது ஒரு அந்த ஹோட்டல் மேலே உங்களுக்கு ஒரு மரியாதை ஏற்படும். அந்த உணவும் சரி, அதனுடைய தரமும் சரி. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பம், பாரம்பரியமான ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்க ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனத்தை போட்டு 200 கோடி ரூபாய்க்கு வருஷத்துக்கு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ பெரிய நிறுவனத்தினுடைய உரிமையாளர் நீங்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு மன்னிப்பு கேளு அப்படின்னு மிரட்டினீங்கன்னா அது அதை விட பெரிய கேவலம் என்ன தெரியுங்களா? பின்னால் இருந்து அதை வீடியோ எடுத்து வெளியிட்டது. அப்ப எவ்வளவு வன்மம் உங்களுக்கு இருந்திருக்கு அவரை இழிவுபடுத்தணும்னு.
ஏன் முன்னாடியே கேள்வி கேட்கிறியா?
குறைகளை சொல்லின்னு தானே கூப்பிட்டீங்க. குறைய சொல்லாம என்ன பண்ண முடியும்? குறைய சொல்லி சொல்லி தானே கூப்பிட்டுருக்காங்க. குறைய சொன்னார். இந்த அவர் ஒன்றும் தப்பா எதுவுமே பேசலீங்க, ஜாலியா சொன்னார். பண்ணுக்கு வரி கிடையாது, பண்ணுக்கு நடுவில் கிரீமை வச்சுட்டா 18% வரின்னு போடுறீங்க, கிரீமை கூடியா நானே வச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க கஸ்டமரு. கேட்க தானே செய்வேன், நம்மளே கேட்போம்ல. அப்போ இது இப்படி கிரீமுன்னு மட்டும் கிரீம் தனியாக வாங்கினா 5%, பண்ணு வாங்கினா வரி கிடையாது. வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னா 5% முடிஞ்சிடும்ல,
கம்பேர் பண்ணி சொல்றீங்க. ஆனா விஸ்வகர்மா திட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி தரல. இதன் மூலமாக கைவினைஞர்கள் வந்து பலரும் பலன் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியா முழுக்க வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடு மட்டும்தான் இதை புறக்கணிக்கிறீங்க. இதன் மூலமாக கைவினை தொழில் செய்யக்கூடிய இந்த மாதிரி பானை செய்யறவங்க, முடி வெட்டுறவங்க, துணி துவைக்கிறவங்க, இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு அரசினால் கிடைக்கக்கூடிய 50,000த்துல இருந்து அந்த தொகை இருக்குது, 1.5 லட்சம் வரைக்கும் இருக்குது.
1.5 லட்சம் வரைக்கும்.
அதெல்லாம் பெற முடியாம போகுது. நீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்றீங்கன்னு சொல்றாங்களே வானதி.
விஸ்வகர்மா என்பது ஒரு நவீன குலக்கல்வி திட்டம்.
எதுல எடுத்தாலும் திமுக வந்து ஒரு சாதி சாதின்னு கொண்டு வந்துடுறீங்க.
இல்லை, எதுல எடுத்தாலும் இல்லை. நீங்க சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன், இப்போ நான் போய் நாளைக்கு ஒரு லாண்ட்ரி கடை வைக்கணும் அப்படின்னு என் பையன் லோன் கேட்டா கொடுப்பாங்களா?
அது பாரம்பரிய தொழில் தானே சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? குலத்தொழில் செய்வதற்கு நீங்க ஊக்குவிக்கிறீங்க. அவன் படிக்கிறவனை 1.5 லட்சம் நான் கடன் கொடுக்குறேன், நீ உங்க அப்பன் பாட்டை செஞ்சு செருப்பு தைக்கிற தொழிலே போய் செய்யி.
18 வயசுல தானே சொல்றாங்க.
18 வயசுக்கு மேலே அப்பங்க 17 வயசு தானே முடிச்சுட்டு வர்றான் வெளியில, +2 முடிச்சுட்டு அதுக்கு மேலே காலேஜுக்கு போக முடியாது, இன்னும் லோன் கொடுக்குறேன் உனக்கு, உங்கள் அப்பன் பாட்டை செஞ்ச துணி துவைக்க செலவு பண்ணுற தொழிலை செய்யி, முடி வெட்டுற தொழிலை செய்யி, கூடம் உடஞ்சிக்கோ, செருப்பு தச்சுக்கோ, அப்படின்னு அவனை படிக்கிறவனை கெடுத்து, இந்த அக்னிபாத் திட்டம் எப்படி படிக்காதவனை படிக்கிறவனை கெடுக்குதோ, அக்னி பாத்துக்குன்னு ஐயர் இல்லாம போறாங்க ராணுவ வீரர்களா?
10th eligible தானே?
என்ன பண்றாங்க, 17 வயசு ஆச்சுன்னா அக்னிபாத்தில் போய் சேர்ந்துக்கலாம், 4 வருஷம் முடிஞ்சுன்னு வெளியில அனுப்பிச்சிருவாங்க. ஒரு அமௌண்ட்டை கொடுத்து வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. 4 வருஷம் கழிச்சு அவன் படிப்பான திரும்ப?
இல்லை, அவ்வளோதான். டச் ஒரு வருஷம் போச்சுனாலே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு இல்லை. அவன் டிகிரி படிக்க கெடுத்துடுறீங்கல்ல, மேற்கொண்டு மேல் உயர்கல்வி படிக்கிறது கெடுத்து தெருவில் விட்டுறீங்க 4 வருஷம் கழிச்சு. அதே மாதிரி தான் இவனை வந்து 1.5 லட்சம் கடன் கொடுக்குறேன், 2 லட்சம் கடன் கொடுக்குறேன்னு ஆசை காட்டி நீ தொழில் தொடங்கு அப்படின்னு சொல்லி அவன் படித்து மேலே போகிறத கெடுக்குறீங்க. இதுதான் குலக்கல்வி திட்டம். நவீன முறையில் குலக்கல்வி திட்டத்தை திணிக்கிறாங்க. அதனால தமிழக அரசு ஏற்றுக்க மாட்டேங்குது. இல்லைன்னா தப்பு. நான் ஏங்க என் அப்பா பாட்டை செஞ்ச தொழிலே நான் செய்யணும்னு எனக்கு என்னங்க இருக்கு? எங்கள் தாத்தா எங்கள் அப்பா விவசாயம் பண்ணாங்க. நான் படிச்சுட்டு பத்திரிகையாளர் ஆகிட்டேன். நான் பத்திரிகையாளரானதால் என் பையனை வந்துட்டு திரும்ப வந்து இன்ஜினியரிங் படிக்க வச்சு ஆர்கிடெக்ட் படிக்க வச்சு வேறு வேலைக்கு அனுப்புகிறேன். இப்போ நான் விவசாயமே பார்த்துட்டு போயிருந்திருந்தா என் பையனுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுத்துருக்க முடியுமா? ஒரு தலைமுறையை வீணாக்கிறதுக்கான வேலையை கொண்டு வந்துக்கிட்டு நீங்கள் விஸ்வகர்மா திட்டம்னு கொண்டு வரீங்க. அதை வந்து நாங்கள் ஆதரிக்கணுமா?
நிறைய கருத்துக்களையும் தகவல்களையும் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.